Hi everyone, welcome to Ding Dong Fashion. Ding Dong ஃபேஷனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்கூல் பேக்ஸ். ஸ்கூல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆக போது ஜூன் 6 கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு அறிவிப்பு விட்டுருக்காங்க. ஸோ அதனால வந்து ஸ்கூல் பேக்ஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். சூப்பர் சூப்பர் BRANDED பேக்ஸ்லாம் விலை ரொம்ப சீப்பாக போட்டிருக்கோம். போன வீடியோவில் ஓரளவுக்கு தான் காமிச்சேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா வந்து பேக் எடுத்து விரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ வீடியோ கூட போகலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறதெல்லாம் ஷோரூம் ஐட்டம்ஸ். ஷோரூம் ஐட்டம்ஸ்ல ஷோரூமில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 800, 900, 1000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க பேக்ஸ்லாம் நாங்கள் வந்து ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸாக வந்துட்டு மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும் தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஆக்சல் பிராண்ட் பேக் பாருங்க. பாருங்க, ஜிப்பெல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 ஜிப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜிப்பெல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, பேஸ் கூட உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட்டாக போட்டுட்டு போகும்போது உங்களுக்கு வந்து பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். அந்த மாதிரி. அப்புறம் உங்களுக்கு ஷோல்டருக்கு வந்து இந்த ஸ்பாஞ்சும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணி போகிறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 490. இதில் எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, சூப்பர் சூப்பர் அட்ராக்டிவ் கலர்ஸில் இன்னைக்கு நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ கலர்ஸ் பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு 490 தான். பாருங்க, குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு 3 to 4 zips கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பாருங்க, இவ்வளோ அகலம் வரும் உங்களுக்கு. ஃபுல்லாக புக் வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு 2, 1, 2, 3, அப்புறம் ஒரு 4 கம்பார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இன்னொரு கம்பெனி BRANDED பேக் தான் பார்க்க போகிறோம். இது ஜீனி. ஜீனியில் அதில் டூப்ளிகேட்லாம் நிறைய வருதுங்க. அது இல்லாமல் இது ஒரிஜினல் ஜீனி. உங்களுக்கு ஜீனி பாருங்க, பேக் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க, ஸ்டைலிஷாக இருக்குது. இதுலேயும் பாருங்க, உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பேக், உங்களுக்கு பாட்டம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, உங்களுக்கு மெட்டீரியலும் சூப்பராக இருக்குது. இதில் வந்து 1, 2, 3, 4 கம்பார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பேக்கில் ஸ்பாஞ்சு, ஷோல்டருக்கு ஸ்பாஞ்சு எல்லாமே இருக்குது. இதோட குவாலிட்டி இந்த மாதிரிலாம் பேக் நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படி 800, 900 அந்த மாதிரி வாங்க வேண்டியது வரும். நம்ம கடையில் வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 540.
கவரோடைய கட்டு.
இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும், அட்ராக்டிவாக கலர்ஸ் எல்லாம் இருக்கும். கேர்ள்ஸுக்குலாம் ரொம்ப ரொம்ப இது பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு கலர் ஷர்ட்டுங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. அடுத்த கலர் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா திரும்ப ஸ்கூலுக்கு போகலாமான்னு தோணுதுங்க. அந்த அளவுக்கு பேக்ஸ் எல்லாம் வந்து இப்போ எனக்கு கையில் நிறைய கிடைக்குது. ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போயிட்டு வரலாமான்னு தோணுது. ஸோ அடுத்த பிராண்ட் நம்ம பார்க்கலாம். அடுத்தது கொஞ்சம் விலை கம்மியாக பார்க்கலாம், சரிங்களா? வேற லெவல். இந்த பேக் எவ்வளோ ரேட் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. ஒரு 9th 10th கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் கம்மியாக கொண்டு போறாங்கன்னா, கொஞ்சம் வெயிட் கம்மியாக கொண்டு போகும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் லைஃப் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் 390 தான் உங்களுக்கு. இதுலேயுமே சேம் உங்களுக்கு இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து 3 கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் முன்னாடி எக்ஸ்ட்ரா ஜிப் வந்துடும். ஜிப்போட குவாலிட்டி எல்லாம் பாருங்க, என்னதான் 390 கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. இதெல்லாம் எப்படியுமே வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கு உங்களுக்கு செல் பண்ணுவாங்க. 500க்கு மேலே தான் செல் பண்ணுவாங்க. நாங்கள் கம்மியாக கொடுக்குறோங்க.
பேர் சொல்லு.
அடுத்தது பாருங்க. ஸோ இதே மாதிரி 430க்கு இந்த பேக் ஸ்பிரிண்ட் கம்பெனியோடது. இது சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 430. எல்லாமே கம்மி விலை தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து ரொம்ப ஹெவியாக உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த பேக் சைக்கூன் BRANDED உங்களுக்கு பேக். என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க? செம்ம ஹெவியான ஃபேப்ரிக் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜிப்பெல்லாம் பாருங்க, செம்ம குவாலிட்டியாக 1 2 3 4 கம்பார்ட்மெண்ட்ஸ். உள்ளேயும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பென்னு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு பின்னாடி ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியான ஐட்டம் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. எவ்வளோ புக் வச்சாலும் தாங்கும். இந்த ப்ரைஸ், இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 620 ருபி ஒன்லி.
கட்டுங்க.
அடுத்த ஒரு BRANDED பேக், இன்னொரு கலர் சார்ட்லாம் உங்களுக்கு சூப்பராக காமிக்க போகிறேன். இந்த பேக் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இதுவும் கண்டிப்பாக பார்த்தோன்னா ஒரு 800 900 அந்த மாதிரி நீங்கள் ஷோரூமில் வாங்கலாம்.
ம்.
இங்கே வந்து இப்போ ரொம்ப விலை கம்மி, 540 ஒன்லி, ஜஸ்ட் 540. ஸோ இப்போ நம்ம கொடுக்குற பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கினா 100% ஒரு வருஷத்துக்கு வருங்க. நீங்கள் அந்த மாதிரி பேக்ஸ் இடையில வந்து நம்ம வேறு வாங்கணும், ரொம்ப சீப்பான குவாலிட்டி வெளியே கிடைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நல்ல பேக்காக தரோம். நீங்கள் வாங்க போகும்போது திருப்தியாக வாங்குவீங்க, வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு பேக்ஸ் தான் நம்ம தரோம். பாருங்க, அது சீப்பஸ்ட் ப்ரைஸில் தரோம். இல்லை கலர்ஸ் பாருங்க, கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்ப அட்ராக்டிவாக கலர்ஸ் இருக்குது, பாய்ஸ்க்கு ரொம்ப அட்ராக்டிவாக கலர்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கோம். உங்களுக்கு பிளாக் கலர்லாம் பாய்ஸ் போட்டுக்கலாம், கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பிங்க் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் போட்டுக்கலாம். இன்னும் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வெகானிக் பிராண்டோட பேக். இந்த பேக் பாருங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் சூப்பரான குவாலிட்டிங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் ஷோரூம்ல வந்து 1000 1200 அந்த மாதிரி வர பேக் தான் உங்களுக்கு. அந்த மாதிரி ரேட்டில் உங்களுக்கு வந்து கிடைக்கிற பேக்ல வந்து ரொம்ப விலை கம்மியாக நமக்கு தரும். ஒன்லி 570 உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பேக். பேக் பார்க்க போகும்போதே நமக்கே வந்து உள்ள இருக்கிற கிளாத் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய கம்பார்ட்மெண்ட்ஸ் தான் உங்களுக்கு. ஒரு சீக்ரெட் ஏரியா கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது நீங்கள் முக்கியமான பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி செம்ம குவாலிட்டியான பேக்குங்க. ஸோ இந்த பேக்ல இன்னொரு கலர்ஸ் இருக்கு பாருங்க. கிரே வித் ப்ளூ, சூப்பரான கலர், சூப்பரான கலர்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இது வந்து கொஞ்சம் விலை கம்மியான ஐட்டம் தான் உங்களுக்கு. ஸ்கை பேக் ஜஸ்ட் 390 கொடுத்துட்டு இருக்கோங்க இந்த பேக். 10th 11th 12th இவங்களுக்குலாம் நீங்கள் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் bag, sky bag. So next பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டூரிஸ்டர். எப்படி இருக்கு பாருங்க பேக், ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கே, ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. இந்த ஒரு ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க இந்த பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு. ஸோ அதனால ரொம்ப சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ஸ் பேக் பார்த்துடலாம். சரி, பேக்ஸ் கிட்ஸ்க்கா எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கான பேக் பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக ஒரு கார் மாதிரி டிசைன். இதை நீங்கள் கொண்டு போய் உங்க கிட்ஸ் கிட்ட காமிச்சாலே ஸ்கூலுக்கு போகிறேன்னு நிற்பாங்க, அழுகாம ஸ்கூலுக்கு போவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான பேக். இதோட ப்ரைஸ் என்னங்க?
ஜஸ்ட் 320 தாங்க. ஜஸ்ட் 320க்கு சூப்பரான குவாலிட்டியான பேக். எப்படி எல்கேஜி யூகேஜி வரைக்கும் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான பேக் பாருங்க. ஒரு கார் மாதிரி ஒரு டிசைன்ஸ். இதுல கலர்ஸ் இருக்கு எக்கச்சக்கமாக. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு கலர் பாருங்க. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கங்க. வாங்க டிங் டாங் ஃபேஷனுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் குவாலிட்டியான, முதல்ல வந்து ஒரு மாதிரி சாதாரணமாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டடாக கொஞ்சம் நல்லா இருக்கணும் பேக். ஸ்கூல் போகிற எல்கேஜி கிட்ஸ்மே நல்லா இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேக்ஸ். ஸோ அதிலே வித்து நாங்கள் கேரக்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். பாருங்க, பேக்கோட குவாலிட்டி பாருங்க. பெரியவங்க போடுறோம் இல்லைங்களா, ஒரு ஸ்டைலாக போட்டு போறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேக்கோட குவாலிட்டி, அந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு. அந்த மெட்டீரியல்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கேரக்டர்ஸ் பார்த்தீங்களா, ஸ்பைடர்மேன். இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 380 அந்த ரேஞ்சில் வருங்க. 380, 390. ஸோ அவெஞ்சர்ஸ் பாருங்க, 390 வருது. கம்பார்ட்மெண்ட்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. 1 2 3 4 4 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. குழந்தைகளுக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் இது எல்லாமே. ஸோ அண்ட் வந்து பாருங்க, இது வந்து சூப்பரான பேக். மெட்டீரியல் பிரைஸ் சூப்பரா இருக்கு. ஸோ பசங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் காமிச்சிறேன் நான். ஸோ அடுத்தடுத்த கேரக்டர்ஸ் காமிச்சு தரேன் உங்களுக்கு. Rusty Rivets, Rusty Rivets, Spiderman, ladies characters பாருங்க. பார்பி செம்ம சூப்பரா இருக்கு. பார்பி பிரின்சஸ், பிரின்சஸ்லேயே கிரீன் கலர். இது மட்டும் இல்லாம நிறைய பேக்ஸ் உள்ள இருக்குதுங்க. எடுத்து எல்லாமே வீடியோல காமிக்க முடியல. ஆனால் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா டிராவல் பேக் நான் காமிக்க சொல்லியிருந்தேன். இங்க பாருங்க, மதர்சாக்கெல்லாம் கொண்டு போற மாதிரி இந்த பேக். இது எப்பவுமே எங்கள்கிட்ட ரெகுலராக அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே நீங்க வந்து வாங்கிக்கலாம் இந்த பேக். சில கலர்ஸ் பாருங்க. இதுலயுமே பிளைன் கலர்ஸ் வரும், ஃப்ளவர்ஸ் வரும், எல்லாமே எக்கச்சக்கமா வந்துகிட்டே இருக்கு. வாங்க டிங்டாங் ஃபேஷனுக்கு. இந்த வருஷம் ஸ்கூலுக்கு நமக்கிட்ட எடுத்துக்கங்க. இது தவிர்த்து உங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் பேக் இருக்கு. ஓப்பனிங்க்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பேக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கங்க. லஞ்ச் பேக்ஸும் அவைலபிள் இருக்கு, உங்களுக்கு பவுச்சஸும் அவைலபிள் இருக்கு. கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கங்க. வாங்க டிங்டாங் ஃபேஷனுக்கு. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஓகேங்களா? Thank you.